இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த லெந்து நாட்களிலே பேராக் மாகாணத்திலிருந்து உங்களுக்கு 40 நாள் அன்றாட தியானத்தை அனுப்புகின்றோம். இந்த தியானமது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் துவங்கி 28ஆம் அதிகாரம் வரை இருக்கும். இந்த தியானத்தின் கருப்பொருளானது ராஜாவும் அவரது ராஜ்யமும். ஒவ்வொரு தினமும் 4 முதல் 5 நிமிடம் வரை இருக்கும். இவைகள் நீங்கள் ஜெபிப்பதற்கும் பிரதிபலிப்புக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நீங்கள் வளர உதவும் பொருட்டாக அனுப்பப்படுகிறது. நீங்கள் யாவரும் இந்த தியானத்தை கேட்கும்போது அந்த வார்த்தைகள் பிரதிபலிக்கவும் அவைகளை சிந்திக்கவும் ஜெபிக்கவும் மற்றும் இவைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து அவர்களையும் ஊக்குவிக்க உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த லெந்து நாட்களிலே நீங்கள் யாவரும் கர்த்தரோடு இன்னும் அதிகமாக நெருங்கவும் தினமும் அவருடைய ராஜ்யத்தில் வாழ நாங்கள் ஜெபித்துக் கொள்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள உங்கள் யாவரையும் எங்கள் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.